ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கவலையற்ற வாழ்வை கடவுள் யாருக்கும் கொடுப்பதில்லை. ஆனால் அந்த கவலைகளை கடந்து செல்லும் மனதை கடவுள் எல்லோருக்கும் கொடுத்துள்ளான். உன்னால் செய்ய இயன்றதை செய்துவிடு. உன்னால் செய்ய இயன்றதை செய்யும்படி தூண்ட உன் நல விரும்பிகள் இல்லாததே உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபடுவதற்கு காரணம். தெரிஞ்சுக்கோ, நல்லா தெரிஞ்சுக்கோ. எனவே மன அழுத்தம் வராமல் தடுக்கணும். பிரச்சனை வரும்போது அதையே நினைத்து கவலைப்படாமல் மனதை திசை திருப்பிவிட வேண்டும். அச்சோ பிரச்சனை வந்துவிட்டதே, என்ன செய்ய போகிறேன் என்பதை மட்டும் நினைக்காமல், பிரச்சனை வரும்போது அதையே நினைத்து கவலைப்படாமல் உன் மனசை திருப்பிவிடு, திசை திருப்பிவிடு. அதற்கு என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன நோக்கி போக வேண்டும் என்பதை நினைத்து விட்டாலே போதும். பிரச்சனைக்குரிய வழி கிடைத்துவிடும், பிரச்சனை காணாமல் போய்விடும். வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை, இந்த மூன்றும் உனக்கு இருந்தால் போதும். அழகாக வாழ்க்கையை நடத்தி விடுவாய். உன் நம்பிக்கையை வைத்து வாழ்க்கையில் முழுமையாக வாழ்ந்துவிடு. உன்னால் புரட்டி போட முடியும், உலகத்தையே புரட்டி போட முடியும். அதாவது உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை. உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும், நிச்சயமாக எதிராகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் நீ வருந்திக் கொண்டேதான் இருக்கணும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். பொறுமை மட்டும் இருந்தால் நீ எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். எனவே என்ன நடந்தாலும் தைரியமாக இரு. ஆபத்துகளை விட்டு விலகி ஓடாமல் அவற்றை எதிர்கொள். ஏனெனில் அனுபவத்துக்கு மாற்று இல்லை. காலம் மாறும், உன் முயற்சி நிச்சயமாக கை கொடுக்கும். ஓம் சாய்ராம்.